Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்மூதி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுங்க. விரும்பி குடிச்சிட்டு போவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம மேல் தோலை வந்து சீவி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆப்பிளுக்கு பதிலாக பனானா கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு சில குழந்தைங்கள் வந்து ஆப்பிள் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாதாம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, ஒரு 8 பாதாம். அதை வந்து நீங்கள் தோல் வேண்டாட்டி தோல் எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மாட்டு பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட இனிப்புக்காக நீங்கள் வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. உங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சா நம்ம ஹெல்த்தியான ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நான் வந்து பாதாம் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.